வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஏக்கர் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கம் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சரை ஏக்கரால் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. அதுபோக ஒரு தனி கிணறு சோலார் இருக்குதுங்க. அதுபோக ஓனர்ஸ் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குதுங்க. இந்த தோட்டம் முழுசுமே பார்த்தீங்கன்னா இளம் தென்னங்கன்று நடவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் எல்லாமே தெளிவான முறையில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா பாசனம் இருக்குதுங்க. அருமையான தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான இடத்துல இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் தோட்டம் வாங்கி செட்டில் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அருமையான தோட்டமுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலத்தை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.